வணக்கம். இன்னைக்கு நாம ஹரிஓம் பைப் இண்டஸ்ட்ரீஸ் பத்தி நீங்க அனுப்புன தகவல்களை வச்சு ஒரு ஆழமான அலசலை பார்க்க போறோம்.
ஆமா, நம்ம கிட்ட ரெண்டு முக்கியமான சோர்ஸ் இருக்கு. ஒன்னு, அவங்களோட சமீபத்திய காலாண்டு வருவாய் மீட்டிங்கோட குறிப்புகள்.
இன்னொன்னு அந்த கம்பெனியோட வளர்ச்சி, ரிஸ்க், எதிர்கால திட்டங்கள் பத்தின ஒரு விரிவான அனாலிசிஸ் நோட்.
நம்ம நோக்கம் ரொம்ப சிம்பிள். தென்னிந்தியாவுல வேகமா வளர்ந்து வர்ற இந்த ஸ்டீல் பைப் கம்பெனியோட நிஜமான ஃபைனான்சியல் ஹெல்த் என்ன, அவங்களோட பிசினஸ் மாடல் ஏன் மத்தவங்கள விட வித்தியாசமா இருக்கு,
அப்புறம் அவங்க பிளான் பண்ற பிரம்மாண்டமான எதிர்கால திட்டங்கள்ல இருக்கிற வாய்ப்புகள் என்ன, ஆபத்துகள் என்னன்னு நீங்க முழுசா புரிஞ்சிக்க உதவணும்.
சரிதான்.
அருமை. அப்போ முதல் கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த ஹரிஓம் பைப்ஸ் யாரு? மார்க்கெட்ல இவங்க பெரிய ஆளா இல்ல சின்ன ஆளா? இவங்களோட அடையாளம் என்ன?
இது ஒரு நல்ல கேள்வி. இப்போ ஏபிஎல் அப்போலோ மாதிரி பெரிய ஜாம்பவான்களோட ஒப்பிடும்போது ஹரிஓம் பைப்ஸ் ஒரு சின்ன நிறுவனம் தான். ஆனா தெற்கு மற்றும் மேற்கு இந்தியால ரொம்ப வேகமா வளர்ந்து வர்ற ஒரு கம்பெனி. இவங்களோட ஸ்பெஷாலிட்டியே மெல்லிய மதிப்பு கூட்டப்பட்ட ஸ்டீல் பைப்புகள் மற்றும் காயில்கள் தான்.
அந்த அனாலிசிஸ் நோட்ல இவங்கள ஒருங்கிணைந்த நிறுவனம், அதாவது இன்டிகிரேட்டட் பிளேயர்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்?
இதுதான் அவங்க பிசினஸ் மாடலோட முக்கியமான புள்ளி. அதாவது இரும்பு தயாரிக்க தேவையான மூலப்பொருளான ஸ்பாஞ்ச் அயன்ல இருந்து அத ஸ்டீல் பில்லட்டுகளா மாத்தி கடைசியா முடிக்கப்பட்ட பைப்புகள், அதாவது ஃபினிஷ்ட் பைப்ஸா உருவாக்குற வரைக்கும் எல்லா வேலையும் அவங்களே செய்றாங்க. இத பேக்வர்ட் இன்டகிரேஷன்னு சொல்லுவாங்க.
இதனால அவங்களுக்கு என்ன லாபம்? செலவு குறையுமா?
ரெண்டு பெரிய லாபம். ஒன்னு, மூலப்பொருளுக்கு மத்தவங்கள சார்ந்து இருக்க வேண்டியதில்ல. இதனால செலவு நல்லாவே குறையும்.
சரி, ரெண்டாவது?
ரெண்டாவது, பொருளோட தரம் முழுசா அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கும். இது அவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்.
ஓகே. அப்போ இவங்க எல்லா விதமான பைப்பும் தயாரிக்கிறாங்களா, இல்ல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஏரியால மட்டும் கவனம் செலுத்துறாங்க?
இது அவங்களோட புத்திசாலித்தனமான உத்தி. அவங்க பெரிய மீன்களோட சண்டை போட விரும்பல.
அப்படியா?
ஆமா, அவங்க கவனம் செலுத்துறது 0.3ல இருந்து 2.5 மில்லிமீட்டர் தடிமன் கொண்ட மெல்லிய பைப்புகள்ல மட்டுமா. இது ஒரு சின்ன சந்தை பிரிவு, அதாவது நிஷ் மார்க்கெட்.
ஓ, இந்தியாவோட மொத்த ஸ்டீல் பயன்பாட்டுல இது எவ்வளவு சதவீதம் இருக்கும்?
வெறும் 15% தான்.
அப்ப அந்த சின்ன குளத்துல இவங்க பெரிய மீனா இருக்காங்க, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. அந்த சின்ன சந்தையில தங்களுக்கு சுமார் 13% பங்கு இருக்குன்னு கம்பெனியே சொல்லுது. இது பெரிய கம்பெனிகளோட நேரடி போட்டியிலிருந்து அவங்கள காப்பாத்துது.
பெரிய மீன்களோட மோதாம ஒரு சின்ன குளத்துல ராஜாவா இருக்கிறது நல்ல உத்தி தான். ஆனா இந்த உத்தி அவங்க பேங்க் பேலன்ஸ்ல தெரியுதா? அவங்க நம்பர்ஸ் என்ன சொல்லுது? நிதியாண்டு 26ஓட முதல் பாதி எப்படி இருந்திருக்கு?
முதல் பாதி வளர்ச்சி ரொம்ப வலுவா இருந்திருக்கு. விற்பனை அளவும் சரி, வருமானமும் சரி, போன வருஷத்தோட ஒப்பிடும்போது 21% அதிகரிச்சிருக்கு.
21%?
ஆமா, வருமானம் கிட்டத்தட்ட 797 கோடி ரூபாய். ஈபிட்டாவை பத்தி சொல்லணும்னா அது 100 கோடி ரூபாயை தொட்டிருக்கு.
ஈபிட்டானா என்னன்னு கொஞ்சம் சிம்பிளா சொல்ல முடியுமா, நம்ம நேயர்களுக்கு புரியுற மாதிரி?
கண்டிப்பா.
ஈபிட்டாவை ஒரு கம்பெனியோட உண்மையான ஆபரேட்டிங் பவர்னு சொல்லலாம். அதாவது வாங்கின கடனுக்கு கட்டுற வட்டி, அரசாங்கத்துக்கு கட்டுற வரி, மிஷின்களோட தேய்மானம், இது மாதிரியான விஷயங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவங்க செய்யற கோர் பிசினஸ்ல இருந்து எவ்வளவு காசு வருதுன்னு பாக்குறது தான் ஈபிட்டா. இது ஒரு கம்பெனியோட செயல்பாட்டு திறனை அளவிட ஒரு நல்ல வழி.
ஆனா முதல் பாதி நல்லா இருந்தாலும் ரெண்டாவது காலாண்டு, அதாவது Q2 கொஞ்சம் டல்லா இருந்ததா குறிப்புகள்ல இருக்கே. அதுக்கு என்ன காரணம்னு மேனேஜ்மெண்ட் சொல்றாங்க?
ஆமா, ரெண்டு முக்கிய காரணங்களை சொல்றாங்க. ஒன்னு, அவங்களோட ஐஎஸ்பி பிளான்ட்ல பராமரிப்பு வேலைக்காக ஒரு 12ல இருந்து 18 நாள் வரைக்கும் உற்பத்தியை நிறுத்தி வச்சிருக்காங்க.
ஓ, பிளான்ட் ஷட் டவுன்.
ஆமா. இன்னொன்னு, எதிர்பாராத கனமழை காரணமா விற்பனை பாதிச்சிருக்கு. ஆனாலும் இந்த சவால்களுக்கு நடுவுலயும் ரெண்டாவது காலாண்டுல விற்பனை அளவுல 7% வளர்ச்சி காட்டினது ஒரு முக்கியமான விஷயம்.
இதுல எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஒரு டன் பைப் வித்தா கிடைக்கிற லாபம், அதாவது ஈபிடா டன், கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆமா.
₹7,564லேருந்து ₹7,103 குறைஞ்சிருக்கு. அப்போ அவங்க பொருளோட விலை குறைஞ்சிருச்சா, இல்ல டிமாண்ட் கம்மியாயிடுச்சா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. அவங்க லாபம் விலை குறைஞ்சதுனால குறையல. மாறா அவங்க ஆலை கொஞ்ச நாள் மூடப்பட்டதால குறைஞ்சிருக்கு.
எப்படி?
நிர்வாகத்தோட விளக்கம் என்னன்னா, ஆலை இயங்காத போதும் கரண்ட் பில், ஊழியர்கள் சம்பளம் மாதிரியான நிலையான செலவுகள், அதாவது ஃபிக்ஸ்டு காஸ்ட்ஸ் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு.
ஆமா, அது இருக்கத்தானே செய்யும்.
ஆனா உற்பத்தி கம்மியானதால அந்த மொத்த செலவும் குறைந்த எண்ணிக்கையிலான டன்கள் மேல விழுந்துச்சு. அதனால ஒரு டன்னுக்கான லாபம் குறைஞ்ச மாதிரி தெரியுது.
ஓ, அப்போ இது ஒரு தற்காலிகமான பின்னடைவுன்னு அவங்க சொல்றாங்க. இது எதை காட்டுதுன்னா, அவங்க தயாரிப்புக்கு சந்தையில நல்ல மதிப்பு இருக்கு. ஆனா அவங்க செயல்பாட்டு திறன், அதாவது ஆபரேஷனல் எஃபிஷியன்சி ரொம்ப நுட்பமானது. ஒரு சின்ன தடை கூட லாபத்தை பாதிக்கும் போல.
மிகச் சரியா சொன்னீங்க. இதுதான் இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அவங்க பேலன்ஸ் ஷீட்டை பார்த்தா கடன் பங்கு விகிதம் 0.65xல கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருக்கு.
ஸ்டீல் துறைக்கு இது நல்ல நிலை தானே?
ரொம்ப நல்ல நிலை.
ஆனா அந்த ஒர்க்கிங் கேபிட்டல் சைக்கிள், அதாவது செயல்பாட்டு மூலதன சுழற்சி 122 நாட்கள்னு இருக்கே, அதோட அர்த்தம் என்ன? அது ஒரு பிரச்சனையா?
அது ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம். 122 நாட்கள்னா அவங்க ஒரு பொருளை உற்பத்தி செய்ய செலவு பண்ணின பணம் திரும்பவும் அவங்க கைக்கு காசா வர்றதுக்கு சராசரியா 4 மாசம் ஆகுது.
4 மாசமா?
ஆமா. கம்பெனி வேகமா வளரும்போது இன்னும் அதிகமா மூலப்பொருள் வாங்கணும், உற்பத்தி பண்ணணும். ஆனா வித்த காசு கைக்கு மெதுவா வந்தா
வளர்ச்சியை சமாளிக்க கஷ்டப்படுவாங்க, வெளியே இருந்து கடன் வாங்க வேண்டியிருக்கும்.
கரெக்ட். இது ஒரு சின்ன டைம் பாம் மாதிரி. பணப்புழக்கத்துல இது ஒரு அழுத்தத்தை உருவாக்கலாம்.
ஓகே, அப்போ நிதிநிலை ஓரளவுக்கு வலுவா இருந்தாலும் இந்த பணப்புழக்கத்துல அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சரி, இவங்க வெற்றிக்கு முக்கிய காரணம்னு எதை சொல்லலாம்? அவங்களோட சீக்ரெட் சாஸ் என்ன?
சந்தேகமே இல்லாம அவங்களோட தயாரிப்பு கலவை, ப்ராடக்ட் மிக்ஸ் தான். அவங்க மொத்த விற்பனையில 97% மதிப்பு கூட்டப்பட்ட தயாரிப்புகள்.
97%மா?
ஆமா, வெறும் 3% மட்டும்தான் ஸ்பாஞ்ச் அயன், பில்லெட்ஸ் மாதிரியான அடிப்படை பொருட்கள். இதுதான் அவங்கள மத்த சின்ன கம்பெனிகள் கிட்ட இருந்து தனிச்சு காட்டுது.
இந்த மதிப்பு கூட்டப்பட்ட தயாரிப்புகள்னா என்னென்ன? இதுல எப்படி லாபம் பார்க்கறாங்க?
இதுல எம்எஸ் பைப்புகள், ஜிபி பைப்புகள் மற்றும் காயில்கள், அப்புறம் ஸ்காஃபோல்டிங் அடங்கும்.
ஸ்காஃபோல்டிங்னா அந்த கட்டுமான வேலைக்கு பயன்படுத்துற சாரம், அதுதானே?
அதேதான். லாபம் ரொம்பவே நல்லா இருக்கு. உதாரணமா ரெண்டாவது காலாண்டுல ஒரு டன் எம்எஸ் பைப்புகளுக்கு இபிடிஎப்டா சுமார் ₹8,200, ஜிபி பைப்புகளுக்கு ₹7,000.
ஆனா
ஆனா ஸ்காஃபோல்டிங்கிற்கு 11,000 ரூபாய்க்கும் அதிகமா இருந்திருக்கு.
என்னது, 11,000மா? நம்பவே முடியலையே. இது கிட்டத்தட்ட மத்த தயாரிப்புகளை விட 30-40% அதிகம். இந்த ஸ்காஃபோல்டிங் பிசினஸ்ல அப்படி என்ன ஸ்பெஷல்? இதுதான் அவங்களோட உண்மையான பண இயந்திரமா?
நிச்சயமா, இதுதான் அவங்களோட சீக்ரெட் சாஸ். அவங்க நிர்வாகம் சொல்ற ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
என்னது?
ஹரிஓம் நிறுவனத்தின் கவனம் லாபத்தில் மட்டுமே இருக்கும். ரொம்ப நேரடியா ஒளிவு மறைவில்லாம சொல்றாங்க பாருங்க.
ஆமா, இது நல்லா இருக்கு. அவங்களோட விற்பனை முறை எப்படி?
அவங்களோட விற்பனை முறைய பார்த்தீங்கன்னா 80% விற்பனை 900க்கும் அதிகமான டீலர்கள் மூலமா நடக்குது. மீதி 20%.
நேரடியா கம்பெனிகளுக்கு போகுதா?
ஆமா, நேரடியா ஓஇஎம் வாடிக்கையாளர்களுக்கு, அதாவது உள்கட்டமைப்பு, ஆட்டோமொபைல், சோலார் துறை கம்பெனிகளுக்கு போகுது.
இந்த பிசினஸ் மாடலை வச்சுக்கிட்டு எதிர்காலத்தை பத்தி ரொம்ப நம்பிக்கையா பேசுறாங்களே. அடுத்த 2-3 வருஷத்துக்கு 30% வளர்ச்சி சாத்தியம்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் ஓவரா தெரியலையா? நிஜமாவே இது நடக்குமா?
இது ரொம்ப லட்சியமான ஒரு இலக்கு தான், இதுல சந்தேகமே இல்ல. இத அடையணும்னா இந்த நிதியாண்டோட அடுத்த 6 மாசத்துல அவங்க 30ல இருந்து 40% வளர்ச்சிய காட்டணும்.
அது பெரிய சவால்.
ஆமா, ஆனா இந்த வளர்ச்சிய மனசுல வச்சுதான் அவங்க ரெண்டு பெரிய திட்டங்களை கையில எடுத்திருக்காங்க.
ஆமா, அந்த ரெண்டு திட்டங்களை பத்தி பேசலாம். முதல்ல அந்த சோலார் பவர் பிளான்ட் திட்டம் என்ன?
அது மகாராஷ்டிரால பிஎம் குசும்ங்கிற மத்திய அரசு திட்டத்தின் கீழ வரப்போற ஒரு 60 மெகாவாட் சோலார் மின் உற்பத்தி திட்டம். மொத்த செலவு சுமார் 200 720 கோடி.
இது ஒரே இடத்துலயா இல்ல பல இடங்கள்லயா?
இல்ல, 13 வெவ்வேறு இடங்கள்ல சின்ன சின்ன யூனிட்டுகளை அமைக்க போறாங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது, அரசு மானியம் கிடைக்கிறதுனால கம்பெனியோட முதலீடு திரும்ப கிடைச்சிடும்னு, இதனால அவங்களோட முக்கிய பிசினஸ் பாதிக்காதுன்னு மேனேஜ்மெண்ட் ரொம்ப உறுதியா சொல்றாங்க.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த திட்டம் தான் என்ன ரொம்ப யோசிக்க வைக்குது. மகாராஷ்டிராவுல கட்சிரோலில ஒரு மெகா ஸ்டீல் ஆலை அமைக்க போறதா சொல்றாங்களே, அதோட அளவு ரொம்ப பிரம்மாண்டமா தெரியுதே.
ஆமா, இத ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்க்கணும். இது 1.5 மில்லியன் டன் திறன் கொண்ட ஒரு ஒருங்கிணைந்த ஸ்டீல் ஆலை. திட்டத்தோட மதிப்பு 3,135 கோடி.
ஒரு நிமிஷம், 3,135 கோடியா?
கம்பெனியோட மொத்த சந்தை மதிப்பே சுமார் 1100 கோடி தான். அப்போ கம்பெனியோட மதிப்பை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு பெரிய திட்டத்தை எப்படி இவங்க செயல்படுத்துவாங்க?
கரெக்ட்.
இவ்ளோ பெரிய கடனை வாங்கினா கம்பெனி தாங்குமா? இது ஒரு முதலீட்டாளரா பார்க்கும்போது ரொம்ப பெரிய அபாயமா தெரியுதே.
நீங்க கேக்குறது ரொம்ப நியாயமான கேள்வி. இதுதான் எல்லா முதலீட்டாளர்கள் மனசுலயும் இருக்கும். ஆனா இதுக்கு நிர்வாகம் ஒரு தெளிவான பதில வச்சிருக்கு.
என்ன சொல்றாங்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த 18 மாசத்துக்கு நாங்க எந்த பெரிய முதலீடும் செய்ய போறதில்ல. நிலம் வாங்குறது, அரசாங்க அனுமதிகள் வாங்குறது, இதுல மட்டும்தான் கவனம் செலுத்துவோம் சொல்றாங்க.
நிர்வாகம் சொல்றதை கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா 8 வருஷம் ஒரு திட்டம்னா நடுவுல அரசியல் மாறலாம், பொருளாதாரம் மாறலாம். ஒரு சின்ன கம்பெனி இவ்ளோ பெரிய ரிஸ்க் எப்படி சமாளிக்கும்? இது வெறும் பேப்பர்ல இருக்கிற திட்டமா இருக்க வாய்ப்பு இல்லையா?
நீங்க உண்மை பேரு. ஆனா நிர்வாகம் அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுக்குது. இந்த திட்டம் 8 வருஷத்துல பல கட்டங்களா செயல்படுத்தப்படும்னு.
ஓ, ஒரே முறையா இல்லையா?
இல்ல, ஒரு கட்டத்துல உற்பத்தி ஆரம்பிச்சு வருமானம் வந்த பிறகுதான் அடுத்த கட்ட முதலீடு செய்யப்படும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மாநில அரசோட வரி சலுகைகள் மூலமா திட்டச் செலவு கணிசமா குறையும்னு எதிர்பார்க்கறாங்க. நிர்வாகத்துல இருந்து ஒரு நேரடி மேற்கோளையே சொல்றேன். என் சந்தை மதிப்பு 2000 கோடியா இருக்கும்போது நான் 3000 கோடி முதலீடு செய்வது ஒரு தொழிலதிபராக நடைமுறைக்கு சாத்தியமற்றது. இது அவங்களோட எச்சரிக்கையான அணுகுமுறையை காட்டுது.
அவங்க எச்சரிக்கையா இருக்கிறதா சொன்னாலும் இந்த திட்டங்கள்ல இருக்கிற அபாயங்களை நாம பேசாம இருக்க முடியாது. ஆதாரங்களின் அடிப்படையில நாம கவனிக்க வேண்டிய முக்கிய அபாயங்கள் என்னென்ன?
முதல் மற்றும் மிகப்பெரிய அபாயம் திட்டத்தை செயல்படுத்தும் அபாயம், அதாவது எக்ஸிகியூஷன் ரிஸ்க். கச்சிரோலி திட்டம் ரொம்ப பெருசு, 8 வருஷங்கிறது ரொம்ப நீண்ட காலம்.
ஆமா, ஒரு சின்ன நிறுவனம் இவ்ளோ பெரிய திட்டத்தை வெற்றிகரமா நிர்வகிக்க முடியுமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். நிலம் கையகப்படுத்துறதுல தாமதம், அனுமதிகள் கிடைக்கிறதுல சிக்கல்னு பல தடைகள் வரலாம்.
சரி, நிதி சம்பந்தமான அபாயங்கள் பத்தி சொல்லுங்க. குறிப்பா அவங்களோட கடன் மதிப்பீட்டு வரலாறு, கிரெடிட் ரேட்டிங் ஹிஸ்டரி பத்தி ஒரு குறிப்பு இருந்ததே.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். கேஆர்ங்கிற ஒரு கடன் மதிப்பீட்டு நிறுவனம் இவங்களுக்கு BB stable issuer not cooperating அப்படின்னு ஒரு ரேட்டிங் கொடுத்திருந்தாங்க.
அப்படின்னா?
இதோட அர்த்தம் மதிப்பீடு செய்ய தேவையான தகவல்களை கம்பெனி சரியா கொடுக்கல. இப்போ அந்த ரேட்டிங் அவங்க வாபஸ் வாங்கிட்டாலும் இது அவங்களோட நிதி வெளிப்படைத்தன்மை மேல ஒரு கேள்வியை எழுப்புது.
இதை தவிர வேற என்னென்ன அபாயங்கள் இருக்கு?
ஸ்டீல் விலையோட ஏற்ற இறக்கம் எப்போதுமே ஒரு பொதுவான சந்தை அபாயம். அது அவங்க கட்டுப்பாட்டுல இல்ல.
ஆமா, அது எல்லா ஸ்டீல் கம்பெனிக்கும் பொருந்தும். ஆமா, போட்டி அதிகமானா அவங்களோட லாபம் பாதிக்கப்படலாம். கடைசியா நிர்வாகம் தொடர்பான ஒரு விஷயம். அவங்க ஆடிட்டர் ஒரு பெரிய பிரபலமான நிறுவனம் இல்ல. சில நேரங்கள்ல நிர்வாகத்தோட பேச்சு கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்டதா ஒரு விளம்பர துணியில இருக்கு.
நாங்க தான் பெஸ்ட், நாங்க ரொம்ப நேர்மையானவங்கன்னு அவங்களே சொல்லிக்கிறாங்களா?
ஆமா, இதையெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கணும்.
ஆக மொத்தத்துல ஹரிஓம் பைப்ஸ பத்தி சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு சின்ன சந்தை பிரிவுல தங்களை வலுவா நிலைநிறுத்திக்கிட்டு மதிப்பு கூட்டப்பட்ட தயாரிப்புகள் மூலமா நல்ல லாபம் பார்த்து வேகமா வளர்ந்து வர்ற ஒரு கம்பெனி.
சரியா சொன்னீங்க. ஆனா அதே சமயம் அவங்களோட எதிர்கால வளர்ச்சி ரொம்பவே லட்சியமான பிரம்மாண்டமான ரெண்டு திட்டங்களை நம்பி இருக்கு.
அந்த திட்டங்களை அவங்க எப்படி செயல்படுத்துறாங்கிறத பொறுத்து தான் அவங்க எதிர்காலம் அமையும்.
ஆமா, இந்தியாவோட உள்கட்டமைப்பு வளர்ச்சியில முதலீடு செய்ய விரும்புறவங்களுக்கு இது ஒரு அதிக அபாயம் அதிக வருவாய், அதாவது ஹையர் பீட்டா வாய்ப்பு. இது ஒரு குறைந்த ரிஸ்க் எடுத்து மெதுவா வளரக்கூடிய கம்பெனி கிடையாதுங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும்.
அருமை. இறுதியா நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு கேள்வியோட இந்த அலசல முடிக்கிறோம்.
ஹரிஓம் பைப்ஸ் நிர்வாகம் தங்களை ரொம்ப நேர்மையான வெளிப்படையான நிர்வாகம்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிறாங்க. உங்க ஆதாரங்கள்லயே நாங்க ஒரு தூய்மையான நிறுவனம்ங்கிற மாதிரி மேற்கோள்கள் இருக்கு.
ஆமா.
ஆனா அதே சமயத்துல கேர் மாதிரியான ஒரு பொது கடன் மதிப்பீட்டு நிறுவனத்தோட கண்காணிப்புல இருந்து அவங்க விலகி நிக்கிறாங்க.
இது ஒரு முரண்பாடா தெரியுதே.
ஆமா, ஒரு பக்கம் தங்கள பத்தி உயர்வா பேசிக்கிறது, இன்னொரு பக்கம் வெளிப்புற நிதி அமைப்புகளோட கண்காணிப்பை குறைக்கிறது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற முரண்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது அவங்களோட நிர்வாக தரம் பத்தி உங்களுக்கு என்ன சொல்லுது? இத பத்தி சிந்திச்சு பாருங்க.